நீ வேணா இதை ஒரு கூட நீ வறுத்துட்டு சேனக்கிழங்குல சேனக்கிழங்கு, வழுதனங்காய், சின்ன உள்ளி, கொண்டக்கடலை இவ்வளவும் போட்டு அவைய இந்த தீயல் வைக்க போகிறேன். தீயல் வைக்க போகிறேன். இனி இந்த சேனையை ஃபஸ்ட்டு அவிக்க போகிறேன். இந்த இதை அவிச்சு வச்சாச்சு. அது பிறகு எல்லாத்தையும் அது பிறகு போடுறேன். தேங்காய் ஒரு முறை தேங்காய், இவ்வளோ வெள்ளைப்பூடு, 2 வெந்தயம் போட்டு நான் வறுத்த பிறகு இந்த சேனையை வேக போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி வச்சு வேக போட்டிருக்கேன். இனி இதை அவிச்சிட்டு இந்த தண்ணியை எடுத்துருவேன். அது கொஞ்சம் ஊரல் உள்ள சேனைன்னா 2 உப்பு போட்டு வேக வைக்கணும், அவ்வளோதான். புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி, அப்போ தான் கெட்டு போகாது. ஒரு 3-4 நாளைக்கு இந்த தீயல் வச்சு சாப்பிடலாம். சரி, இந்த தேங்காய் வறுக்க போகிறேன். வறுத்து முடித்த பிறகு தேங்காய் வறுத்த பிறகு சொல்கிறேன். தேங்காய் வறுந்து நல்ல சிவப்பு கலர் ஆகணும், கையிடாமல் கிண்டணும். உங்களுக்கு தேங்காய் வந்து துண்டு துண்டாக இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு நீங்கள் லேசாக தட்டிக்கிடுங்க. நான் அப்படி தான் தட்டியிருக்கேன். கொஞ்சம் இலசு தேங்காய் அதனால் தட்டியிருக்கேன். காஞ்ச தேங்காய்னா தட்டாண்டாம். தேங்காய் வறுத்தாச்சு. இதில் 2 பூண்டு போட்டிருக்கேன், தொலி எடுத்து. சிவப்புகள் நல்லா மெரூன் சிவப்பு ஆயிடுச்சு, நல்லா ரெட் கலர். இனி ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு இப்படி கிண்டிக்கிடணும். அது ஒன்று ஒன்றா போட போட கிண்டிக்கிடணும். 2 வெந்தயம், இவ்வளோ வெந்தயம் அது பொரிஞ்சிடும். முதல் தேங்காய் நல்லா வறுந்துருக்கிறதுனால அது பொரிஞ்சிடும். இனி காஷ்மீர் சில்லி தான். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் காரம் போட்டுக்கிடலாம். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், இந்த சின்ன ஸ்பூனு. மல்லிப்பொடி 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்து நான் வறுத்தாச்சு. இனி இதெல்லாம் வறுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே 2 கருவேப்பிலை போடணும். அப்போ நல்ல மணமாக இருக்கும். ஆனால் அவிச்சாச்சு. இனி தேங்காய் எண்ணெய், இந்த தீயலுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு வைக்கணும், இல்லாட்டி நல்லெண்ணெய், இது 2 ஊற்றல் ஏதாவது ஒன்று ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் அளவாக ஒரு 3 ஸ்பூன் ஊற்றியிருக்கேன். கடுகு போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், கொட்டி முடிஞ்ச உடனே வெட்டி வச்சிருக்க, உரித்து வச்சிருக்க முழுசு முழுசாக போடணும். சின்ன வெங்காயம் அது கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அது வெந்துடும் நல்லா. வழுதனங்காய் வெட்டி வச்சிருக்க ஒரு வழுதனங்காய். வழுதனங்காய் நல்ல சத்தாக்கும். கத்தரிக்காய் அவ்வளோ போட மாட்டேன். இது நல்லா இது வதங்கின உடனே அதுக்கப்புறம் புளி விட்டு இதை வேக வச்சுட்டு அந்த சேனையும் இதில் போடணும். இப்போ இது வதங்கின உடனே கரெக்டாக கொண்டக்கடலை வேக வச்சேன். கருப்பு கொண்டக்கடலை. கருப்பு கொண்டக்கடலை போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு கிடச்சா வழுதனங்க கிடச்சா வழுதனங்க போடுங்க, இல்லாட்டி கத்தரிக்காய் போடலாம். ஒரு கத்தரிக்காய் போடுங்க. வழுதனங்க கிடச்சா நல்லது, அது கிடச்சா போடுங்க, இல்லாட்டி போடாட்டும் ஒன்றும் இல்லை, மற்றது போடலாம். முருங்கைக்காய் போடலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். நான் எல்லாம் வதக்கி வச்சாச்சு. இன்னும் 2 நிமிஷத்தில் வதங்கிடும். இனி வெட்டி வச்சு இந்த அவிச்சு வச்சிருக்க சேனை அதையும் போட்டு அவிச்சு வச்சிருக்க கொண்டக்கடலை சூப்பராக இருக்கும். 2 நாள் வச்சு திங்கலாம். எல்லாம் பாகப்படுத்தி வச்சு இனி புளி, இந்த ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி விட்டு இதை என்ன செய்யணும், கொதிக்க விடணும். இனி உப்பு அளவாக போட்டுக்கிடணும். தண்ணியாக வைக்கணும்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கிடலாம். இனி மசாலையெல்லாம் ஊற்றின பிறகு கொஞ்சம் தண்ணி. இனி இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். உப்பு போட்டுட்டு கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கிடலாம். போட்டு இனி தீயை சிம்மில் வச்சு தான் எல்லாம் செய்யணும். அதுக்கப்புறம் ஓரமேட்டு சேனையை அவிச்சு வச்சிடணும், கொண்டக்கடலையை அவிச்சு வச்சிடணும், வெங்காயத்தையும் இந்த சின்ன உள்ளியையும் இந்த இது வழுதனங்கையும் நல்ல எண்ணெயில் வதக்கிடணும். எலுமிச்சம்பழம் அளவு புளி விட்டு வச்சிருக்குதா masala. இதை ஊற்றி கொதிச்சு வச்சு எடுத்துடணும். இறக்கும்போது கருவேப்பிலை போடணும், அவ்வளோதான். நல்ல ஒன்றா வெந்துட்டு இனி நான் masala போட போகிறேன்.
கிட்ட வந்து சத்தம் போடும் குட்டி. கொஞ்சம் வெள்ளம் விட்டுருக்கேன். இனி கிண்டி கொடுத்தாச்சு. இனி நல்லா திளச்சி வருമ്പോൾ புளியும் கரெக்டாக ஆச்சு ஊற்றியாச்சு. கொண்டக்கடலை சேனை மிஸ் தீயல் சூப்பர் டேஸ்ட்டு. வாயில் வச்ச உடனே நொண நொணன்னு இருக்குது. ஒரு பிளேட்டு சோறு தின்னலாம். வெளிச்செண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இற பேசிட்டு கறி வச்சு முடிச்சாச்சு. நான் கருவேப்பிலை பொடி கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா திளச்சி கட்டியாக எடுத்தாச்சு. அவ்வளோதான். உப்பு பார்த்துக்கிடணும், பார்த்து உப்பு போட்டுக்கிடணும்.